இன்னைக்கு நாம பார்க்க போகிற அடுத்த மோட்டிவேஷன் என்ன தெரியுங்களா? பிறர் மீதான வெறுப்பு அதிகரிக்கும் போது நமது நற்பண்புகள் சிதைக்கப்படுகின்றன நம்மை அறியாமலே. அப்படின்னா இப்போ நம்ம வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம முன்னேறது சில பேர்த்துக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க வேணுன்ட்டே நம்மளை வந்து சண்டைக்கு இழுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து எந்த வம்புக்கும் போக மாட்டோம். ஆனால் அவங்க நம்மளை மைண்ட் டார்ச்சர் பண்ணுறதுலே இருப்பாங்க. நம்ம ரொம்ப நாளைக்கு அமைதியாக இருப்போம். ஒரு கட்டத்தில் முடியாதப்ப என்ன பண்ணால் திருப்பி பதிலடி கொடுக்க ஆரம்பிப்போம். அப்போ அது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுனா, பிரச்சனைகள் என்னென்னா அவங்களுக்கு வராது, நம்மளுக்கு தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம பதில் கொடுக்க கொடுக்க நம்மளுடைய குறிக்கோளில் ஃபோக்கஸ் இருக்காது. அப்போ என்ன ஆகுனா, கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்கள மாதிரி நம்ம மாறிடுவோம். நம்மளுக்கு இருக்கிற சுய கேரக்டர் நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். இப்போ புறம் பேசுறது, பொய் பேசுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி ஒரு சில சில கெட்ட பழக்கங்களை நம்மளுக்கு அறியாமையே வர ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் காக்காயும் கழுகும் இருக்குது. காக்கா வந்து கழுகு கீழே பறக்கும்போது சுற்றி துரத்திட்டே இருக்கும். அது மேலே பறக்க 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 என்னாகும், கழுகு பறந்துகிட்டே இருக்கும். ஆனால் காக்காயினால் கழுகை வந்து துரத்திட்டு போக முடியாது. அழுத்த தாங்க முடியாமல் அது கீழே வந்துடும். நம்மளும் அந்த மாதிரி தான். பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடாது. நம்மளோட செயலில் அதை காட்டணும். கழுகு மாதிரி நம்ம இருக்கணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.